தொழில் வியாபாரம் என்பது லாப நோக்கத்துடனே தொடங்கப்படும். ஆனால் நாம் வாழும் பகுதியில் சமுதாய வளர்ச்சிக்காக, சமுதாயத்தின் ஆரோக்கியத்திற்காக, சமுதாயத்திற்கு உதவ வேண்டும் என்ற எண்ணத்துடன் இயங்கும் தொழிற்சாலை அது எதுவாக இருந்தாலும் அவற்றிற்கு மக்களின் ஆதரவு நிச்சயம் கிடைக்கும் என்பது நாம் அறிந்த உண்மை. நாம் வாழும் பகுதியில் அப்படி ஒரு தொழிற்சாலை உள்ளது என்றால் அதனால் நம் மக்கள் பயனடைந்து ஆரோக்கியமாக அவர்களின் வாழ்க்கை திரும்புகிறது என்றால் நிச்சயம் அனைவருடனும் பகிர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் முடங்கியார் ரோடு என்று கூறுவார்கள். மேகமலை செல்லும் வழி நான்காவது கிலோமீட்டரில் இயற்கை எழில் கொஞ்சும் இடத்தில் அரவிந்த் ஹெர்பல் தொழிற்சாலை அமைந்துள்ளது. சித்தா ஆயுர்வேதா மருந்துகள் தயாரிக்கின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு திரு ராஜாலிங்கம் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த அரவிந்த் ஹெர்பல் ஆயுர்வேத சித்தா மருத்துவ மருந்து தயாரிக்கும் ஆலை. இங்கு மூலிகைகள் இயற்கை விவசாயம் ஆர்கானிக் முறையில் தயாரிக்கின்றனர். கைமுறையில் பாதுகாப்பாக ஆய்வகங்களில் சேகரிக்கப்பட்டு மருந்துகளை தூய்மையாக உருவாக்குகின்றனர். இவர்கள் சித்தர் எழுதிய புத்தகத்தில் உள்ள சித்தா மற்றும் ஆயுர்வேதா முறையை பின்பற்றி தயாரிக்கின்றனர். அரவிந்த் ஹெர்பல் தயாரிக்கும் மருந்துகள் உலக அளவில் புகழ்பெற்றது. அரவிந்த் ஹெர்பல் தொழிற்கூடத்தில் பெண்கள்தான் பிரதானமாக பணி செய்கின்றனர். தொழிற்கூடத்தின் சுற்றுப்புறம் மரங்கள் நிறைந்த சோலையாக இருக்கும். தாமரை குளமும் இருக்கும். அவற்றை பார்க்கும்போதே நம் மனம் சுத்தமாக மாறும். சுத்தமான காற்றை நம்மால் சுவாசிக்க முடியும். அதிலே நமக்கு நோய்கள் பறந்துவிடும். தொழிலாளர்கள் அனைவரும் பாதுகாப்பு சாதனம் அணிந்து மிக மிக ஆரோக்கியமான முறையில் பணி செய்கின்றனர். தலைக்கு கேர்நெட், சுவாச கவசம், மாஸ்க், ஜாக்கெட்டு, உடலில் சட்டை என அனைத்து வேலைக்கும் தகுந்தவாறு பாதுகாப்பு சாதனங்களை பயன்படுத்தி பணி செய்கின்றனர்.
அரவிந்த் ஹெர்பலின் சமூக சேவைகளை தான் நாம் இங்கு பேச வந்திருக்கிறோம். கோவிட் கொரோனா காலகட்டத்தில் இந்த அரவிந்த் ஹெர்பல் நிறுவனத்தின் மக்களுக்கு உதவிய பங்கு பெரும் பங்கு. ராஜபாளையம் முழுவதும் இவர்கள் தயாரித்து கொடுத்த கபசுர குடிநீர் ராஜபாளையம் முழுவதும் கொடுக்கப்பட்டது. அதன் மூலம் ராஜபாளையத்தில் கோவிட்டால் பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கை மிக மிக குறைவு. ஏழைகளுக்கு தேடி சென்று கொடுத்தனர். தினமும் இவர்களின் மருந்து விற்கும் கடையில் இலவச மருத்துவ ஆலோசனை கிடைக்கின்றது. இதுவே பெரும் வரம் அல்லவா? அரவிந்த் ஆசிரமத்தில் இயற்கை நல்வாழ்வு முகாம் நடத்துகின்றனர். மூன்று நாள் ஆறு நாள் என நடத்தி இயற்கை சூழ்நிலையில் தங்க வைத்து உடலை ஆரோக்கிய பாதைக்கு இயற்கை உணவு, யோகா, தியானம், மண் குளியல் பயிற்சி என ஆரோக்கிய வாழ்வுக்கு பயிற்சி கொடுக்கின்றனர். இந்த முகாம் வருடத்தில் அனைத்து மாதங்களிலும் நடத்தப்படுகிறது. முன்பதிவு அவசியம் என்று கூறியுள்ளனர். அதற்கு நான் வீடியோவின் இறுதியில் அவர்களின் தொடர்பு தொலைபேசி எண்ணை கொடுக்கின்றேன். பாரம்பரிய ஆரோக்கிய உணவகம் நடத்துகின்றனர். இதுதான் முக்கியம். குறைந்த விலையில் சுத்தமான முறையில் உணவு தயாரித்து கொடுக்கின்றனர். கொழுக்கட்டை, கேப்பை ரொட்டி, அவல், காரம், இனிப்பு, உளுந்து மற்றும் வெந்தய களி, நவதானிய உருண்டைகள், குளிர்பானம், தோசை, ஃப்ரூட் சாலட் என அனைத்துமே கிடைக்கும் மிக குறைந்த விலையில். சுக்கு காப்பி. அதே போன்று இலவசமாக தினமும் ஒவ்வொரு தினம்தோறும் ஒரு வகை கஞ்சி வைத்து வைக்கின்றனர். அதை வருபவர்கள் அவர்களின் தேவைக்கு குடித்து கொள்ளலாம். இது இலவசம்தான். அதே போன்று தினமும் மதிய உணவு இலவசமாக வழங்குகின்றனர். அந்த பகுதியில் வேலைக்கு செல்லும் விவசாயிகள், சுற்று சுற்றி பார்க்க செல்லும் சுற்றுலா பயணிகள் அங்கு சாப்பிடுகின்றனர். இதுபோல் சொல்லிக்கொண்டே போகலாம். பல விஷயங்கள் அடங்கியுள்ளன. இவர்களின் நோக்கம் லாபம் சம்பாதிப்பது அல்ல. மேலும் உங்களுக்கு தேவையான விஷயங்களை கொடுக்கும் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறியுங்கள். ஒன்பது ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஒன்பது மூன்று ஒன்பது ஏழு நான்கு. நீங்கள் நேரடியாக கேட்டு பயனடையுங்கள். ஆரோக்கியம்தான் அவசியம்.